இந்த நூலை எனக்கு அனுப்பிவிட்டு இந்த நூல் குறித்து உங்களுடைய அனுபவங்களை, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அவர் எனக்கு குறுஞ்செய்தி, குரல் செய்தி அனுப்பியிருக்கிறார். அவருக்கு நினைவிருக்குமா இல்லை, ஆனால் அந்த கருத்துக்களை உங்களுக்கு அனுப்பவே இல்லை. அதற்கு காரணமும் உண்டு. அந்த காரணத்தை யோசித்து பார்த்தால், பொதுவாக என்னுடைய இயல்பு, என்னுடைய சிறப்பு என்று சொல்வதை விட இயல்பு. ஏனெனில் என்னுடைய எழுத்திலும் பேச்சிலும் நான் பேசக்கூடிய வார்த்தைகளை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்து வடித்து வார்த்து பயன்படுத்துவது உண்டு. என்னுடைய இயல்புக்கு சற்று மாறாக 2000இல் பிறந்த குழந்தைகளுக்காக மிக எளிமையாக எழுதப்பட்ட இது எனக்கு சற்றே அந்நியமாகப்பட்டதாலும் கொஞ்சம் எனக்கு வயதாகிவிட்டதாக நான் உணர்ந்ததாலும் உங்களுக்கு அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, மொழி மாறிக்கொண்டிருக்கிறது, தமிழ் தன்னை நவீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்று பார்த்தால் அதற்கேற்ப அவர் தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் பொருள்.